சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மனித வாழ்க்கையில் தேவைப்படுவதாக இயேசுநாதர் கூறுவது பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் உலகம் முழுவதும் உலகம் முழுவதையும் பெறுவர். மலையளவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மலை கூட்டல் அளவு. தன்னாடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தன் கூட்டல் நாடு. இவை கூட்டல் இல்லாது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை இல்லாது. பொறுத்துக. சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, தாரணி உலகம், இரக்கம் கருணை. குறுவினா. இந்த உலகம் யாருக்கு உரியது? சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் பேறு பெற்றவர்கள். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கே உரியது. ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சர் உரியது வரைக்கும். உலகம் நிலை தடுமாற காரணம் என்ன? இவ்வுலகம் ஜாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. வாழ்க்கை மலர் சோலையாக மாற என்ன செய்ய வேண்டும்? நல்ல உள்ளத்தோடு வாழ்ந்தால் அவன் வாழ்க்கை மலர் சோலையாக மாறிவிடும். சிறுவினா. சாந்தம் பற்றி இயேசு காவியம் கூறுவன யாவை?
சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் பேறு பெற்றவர்கள். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கே உரியது. அவர்களே தலைவர்கள் ஆவர் என்ற உண்மையை இயேசுநாதர் கூறினார். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. அது மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யும் பெருமையுடையது என்றார். இவ்வுலகம் ஜாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. அறம் என்கிற ஒன்றனை நம்பிய பிறகு சண்டைகள் நீங்கி உலகம் அமைதியாகிவிடும். பொருள் ஈட்டுவதிலும் அறவழியை பின்பற்ற வேண்டும். இவ்வுலகம் ஏற்றத்தாழ்வு இல்லா வாழ்வை பெற வேண்டும். இந்த ரெண்டு பேரா ஃபுல்லுமே சிறுவினாவுடைய ஆன்சர்.